அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருட காலம் நிறைய தெய்வ தேவதை உபாசகர்களை உருவாக்கிய, தொழில்முறை மாந்திரீகர்களை உருவாக்கிய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான மகா மாந்திரீக பயிற்சி நடைபெற இருக்கு. இது சிறந்த மாந்திரீகர்களை உருவாக்கும் ஒரு பயிற்சியாக அமையும். இந்த பயிற்சியினுடைய காலம் ஒன்பது மாதங்கள். முதல் மூன்று மாதம் அடிப்படை கணபதி சித்தியில் ஆரம்பித்து குலதெய்வ உபாசனை, இஷ்ட தெய்வ உபாசனையோடு தொடங்கும். முதல் பயிற்சி நிச்சயமாக நேரடியாகத்தான் பெற வேண்டும். ஏன் அப்படின்னா குரு தீட்சையும் குரு வாக்கும் கொடுக்கப்படும். அதன் தொடர்ந்து அடுத்த இரண்டாவது மூன்று மாதங்கள் இடைநிலையாக மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய எந்திர மந்திர தந்திர பிரயோகங்கள், மை மூலிகை வித்தைகள், மை அரைக்கக்கூடிய விதை விஷயங்கள், என்னென்ன தேவைகளுக்கு என்னென்ன மை அரைக்கலாம் அப்படின்னு அனுபவ பாடமாக நேரடி பயிற்சியாக கொடுக்கப்படும். அன்னைக்கு ஒரு முறை நீங்கள் நேரில் வர வேண்டியது இருக்கும். அடுத்த மூன்று மாதங்கள் முழுமையாக உயர்நிலை முதுநிலை பயிற்சியாக எப்பேற்பட்ட செய்வினை பில்லி சூனியம் ஏவலையும் போக்கக்கூடிய சகலவிதமான கழிப்பு முறைகள், ஹோம முறைகள், பூஜை முறைகள், அஷ்டபந்தன முறைகள், எந்திர மந்திர தந்திர பிரயோக முறைகளில் உயர்நிலையாக இருக்கக்கூடிய பிரயோக முறைகள், அதே சமயத்தில் தெய்வ தேவதைகளை கொண்டு அவற்றை ஏவல் செய்வதன் மூலம் மக் நன்மை செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்கள், வசியத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரயோக முறைகள், ஆண் பெண் வசியம், தொழில் வசியம், ஜன வசியம், இப்படி சகல விதமான வசிய முறைகள் அனைத்துமே உயர்நிலை அடுத்த மூன்று மாதத்தில் கற்றுக் கொடுக்கப்படும். முழுக்க முழுக்க இந்த ஒன்பது மாத காலங்கள் மூன்று மூன்று மாத கால பயிற்சியில் முழுக்க முழுக்க ஒரு சிறந்த மாந்திரிகர்களாக, அனுபவம் ரீதியாக பாடங்களை படித்த மாந்திரிகர்களாக உருவாக்குவதே மகாசக்தி மந்திராலயத்தின் நோக்கம். இந்த பயிற்சி முழுக்க முழுக்க தேடலில் உள்ளவர்கள், பல வருட காலங்களாக மாந்திரிகர்களாகணும் அல்லது மாந்திரிக கலையை கற்றுக்கணும், முழுக்க இந்த விஷயத்துக்குள்ள ஈடுபாடோட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், குறி சொல்கிறவர்கள், பூசாரிகள், கோவில் வைத்திருப்பவர்கள், இப்படி உண்மையாக மக்களுக்கு தொண்டு செய்ய நினைக்கக்கூடிய, மக்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய மாந்திரிகர்களாக உருவாகணுன்ற எண்ணம் இருப்பவர்கள், இந்த மாந்திரீகம்தான் ஜீவனம், இந்த மாந்திரீகம்தான் தொழிலாக அமையும் அப்படிங்கிற பிராப்தம் உள்ளவர்கள். ஏன் அப்படின்னா மாந்திரீகம்தான் ஒருத்தருக்கு ஜீவனம், ஒருத்தருக்கு தொழில்னா நிச்சயமாக அது மாந்திரீகத்துக்குள்ளதான் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படி அந்த மாதிரியான பிராப்தம் கொண்டவர்கள் தாராளமாக இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். முதல் பயிற்சி மட்டும் நேரடியாக நடைபெறும். கண்டிப்பாக குருவும் குருவாக்கும் பெற வேண்டும். அதன் பிறகு அடுத்தடுத்த பயிற்சிகள் நம்முடைய ஆன்லைனிலேயே நடைபெறும். அதன் பிறகு ஒவ்வொரு பயிற்சியிலும் புது புது அனுபவ பாடங்கள், இதுவரைக்கும் வெளியிடப்படாத சில ரகசிய முறைகள் என்னுடைய குருமார்கள்னாலும் என்னுடைய குரு பரம்பரையினாலும் கொடுக்கப்பட்ட அனுபவ ரீதியாக உள்ள பாடங்கள் மட்டுமே கற்பிக்கப்படும். இதைத் தொடர்ந்து ஒன்பது கால கால முடிவில் முழுமையாக அனுபவ ரீதியாக சிறந்த மாந்திரீகர்களாக உருவெடுத்த பின்னர் குரு வாக்கும் கொடுக்கப்படும். இந்த பயிற்சியில் நான் சொன்ன மேற்சொன்ன நபர்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஆனால் இந்த தேவையில்லாத வீண் பொழுதுபோக்காள போக்காளர்கள் அவரவர்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பொருளாதார தேவைக்கோ அல்லது காலநிலைக்கோ பத்து நாளில் சித்தி ஆயிரணும், இந்த மாந்திரீகம் பற்றி மாந்திரீக பயிற்சி பற்றி இந்த சமுதாயம் எடுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற மூன்று நாள் பயிற்சி, ரெண்டு நாள் பயிற்சி, ஒரே நாளில் வசியம், பத்து நாளில் பூஜை முறை வசியம், ஏழு நாளில் வசியம், இப்படி இந்த மாதிரியான இலவச மா மாந்திரீக வகுப்பு, இந்த மாதிரியான எந்த விதமான சமுதாயம் உருக்க உருவாக்கி வைத்திருக்குள்ள விஷயங்களுக்குள்ளும் இருந்து தேடலில் இருப்பவர்கள் தயவு செய்து தொடர்பு கொள்ள வேண்டாம். ஏன்னா மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு கலை. இந்த கலையை முழுமையாக நேசிப்பவர்கள் இத்தெய்வத்தின் மீதும் தெய்வ தேவதைகளின் மீதும் நம்பிக்கை கொண்டு வாழ்க்கையை அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். தெய்வத்தின் துணையோடு, இந்த மாந்திரீகத்தின் துணையோடு நமக்கும் நல்லது செய்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டால் போதும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நூறு இடங்கள்ல தேடுவாங்க, ஐம்பது இடங்கள்ல தேடுவாங்க. பார்க்குற போஸ்ட்டு, பார்க்குற விளம்பரம், பார்க்குற இடங்களுக்கெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்கவுங்களுடைய விஷயத்தை கேட்பாங்க. ஆனால் எது விஷயத்துலையுமே அவங்க உருப்படியாக முழுமையாக இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தேடுதல் அப்படிங்கிறது உள் உணர்வுலேருந்து வரணும். இந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும், இந்த விஷயத்தினால நம்ம நாலு பேருக்கு நன்மை செய்யணும், அடுத்தடுத்த விஷயங்களுக்குள்ளே நம்ம போகணுங்கிற எண்ணமும் பிராப்தமும் முழுமையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தேடுதல் கை கொடுக்கும். அதை தவிர்த்துட்டு சுயநலத்துக்காக, இல்லை சூழ்நிலைக்காக, இல்லை பொருளாதார வசதிக்காக, காலநிலைக்காக, என்னால் பத்து நாள் தான் பூஜை பண்ண முடியும், அதுக்கு மேலே வீட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க, என்னால் மூணு நாள் தான் பூஜை பண்ண முடியும், அதுக்கப்புறம் என்னால் உட்கார முடியாது, இந்த மாதிரியான இந்த மாதிரியான மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து தொடர்பு கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னா மகாசக்தி மந்திராலயம்ங்கிறது இதுவரை முழுமையான நல்ல சிஷ்யர்களை, மாணவர்களை உருவாக்கும் பொருட்டு தான் ஒவ்வொருவருக்கும் உபாசனை கொடுத்து வெற்றியடைய செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் நூறு பேருக்கு கொடுப்பதை விட ஒரு நபருக்கு கொடுத்து அவரை உருவாக்குவது எனக்கு பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்பி தான் இவ்வளவு தூரம் நான் தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு மட்டும் உபாசனை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் இது வரைக்கும். அதனால் உண்மையான தேடல் உள்ளவர்கள் முழுமையாக மாந்திரிகத்தின் மீது அன்பும் நட் நம்பிக்கையும் அதே சமயத்தில் இந்த மாந்திரிகங்களின் மீது ஒரு பற்றும் கொண்டவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டால் போதும். அவர்களுக்கு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து உருவாக்குவதிலேயே நான் பெருமையடைவேன். நன்றி, வணக்கம்.